thamizha thamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். seeman rajini சந்திப்பு அரசியலில் பரபரப்பாக பார்க்கப்படுகிறது, பேசப்படுகிறது. தமிழ் தேசியம் rajini வீட்டில் அடைக்கலமாகிவிட்டதா? தமிழ் தேசிய அரசியல் ஈழ பிரச்சனை, ஈழத்தமிழனுடைய தியாகம் சீமானுக்கு அரசியலாக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஒம்பது திராவிட இயக்கங்கள் ஈழத்தமிழர் பிரச்சனையில் காட்டி கொடுப்பதும் கூட்டி கொடுப்பதும், ஈழத்தமிழர்கள் பிரச்சனையில் காங்கிரஸ் அரசோடும் ஆர்எஸ்எஸோடும் நேரடியாகவே கூட்டணி வைத்து செயல்பட்ட இயக்கங்கள் திராவிட இயக்கங்கள், அதிமுகவும் திமுகவும். அதிமுக காங்கிரஸ் அரசாங்கத்தில் காங்கிரஸ் அரசை கவுத்து கவிழ்த்திருந்தால் ஈர ஈழப்போர் நின்றிருக்கும். இந்திய அரசுக்காக நான் இலங்கையில் யுத்தம் நடத்தினேன், இந்தியாவுக்கான யுத்தத்தை நான் நடத்தினேன் என்று ராஜபக்சே நாடாளுமன்றத்தில் பகிரங்கமாக சொன்ன பொழுது இங்கிருக்கிற திராவிட கழக கழகங்கள், திராவிட இயக்கங்கள், அதிமுக, திமுக, மதிமுக, இப்படி எல்லா திமுகக்களும் திகாக்களும் மௌனியாக இருந்தது. கோவை ராமகிருஷ்ணனும் குளத்தூர் மணியும் அந்த பாவத்தை போக்கிக் கொண்டார்கள். நேரடியாக ராமகிருஷ்ணன் இராணுவ வாகனத்தை தடுத்து நிறுத்தி அடித்து அதை உடைத்தார். இதுதான் வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டது. இதுதான் தமிழ் தேசிய அரசியல், இதுதான் ஈழ அரசியல், இதுதான் ராமகிருஷ்ணனுடைய ஒரு நூ நூற்றாண்டு கால அரசியல். ஆனால் இது அத்தனையும் சீமானுக்கு அறுவடையாகிவிட்டது, கயல்விழிக்கு அறுவடையாகிவிட்டது, விஜயலட்சுமிக்கு அறுவடையாகிவிட்டது, பிரான்சில் இருக்கிற தேன்மொழிக்கு அறுவடையாகிவிட்டது. தேன்மொழியினுடைய அப்பாவும் அம்மாவும் தந்தைகள் இரண்டு பேரும் அமெரிக்காவில் கிரீன் கார்டு வாங்குவதற்கு இந்த தமிழ் தேசியம் பயன்பட்டது. தேன்மொழி பிரான்சில் செட்டில் ஆவதற்கு தமிழ் தேசியம் பயன்பட்டது. சீமானுக்கு யார் இருக்கக்கூடிய மணல் கடத்தல்காரர்கள், மாஃபியாக்கள், மது மாஃபியாக்கள் அத்தனை பேரும் புதிதாக ஒரு கட்சி வந்து விட்டது, இது திராவிட இயக்கங்களை கட்டுக்குள் வைத்திருக்கிறோம், திராவிட இயக்கங்களுக்கு மாற்றாக இவர்கள் ஒரு அரசியலை செய்து விடுவார்கள் விடுவார்கள் என்பதற்காக அவர்களே தங்களுடைய லஞ்சப்பட்டியலை இணைத்து கொண்டார்கள். இதுதான் தமிழ் தேசியத்தினுடைய இத்தனை ஆண்டுகால வரலாறு. திமுக மணல் கடத்தல், அதிமுக மணல் கடத்தல், மணல் மாஃபியாக்கள், மணல் மாஃபியாக்கள் அத்தனை கட்சிகளையும் கட்டுப்படுத்துகிறார்கள். சீமானோடும் இணைந்து கொண்டார்கள். மது மாஃபியா, மணல் மாஃபியா, ரியல் எஸ்டேட் மாஃபியா, சவுடுமண் மாஃபியா, குவாரி மாஃபியா, கனிம வள மாஃபியா, அத்தனை மாஃபியாக்களும் நீங்கள் தமிழ் தேசிய அரசியலான புது வரவான ரெண்டாயிரத்தி பத்தில் அரசியலுக்கு வந்த சீமானோடு இணைந்து கொண்டார்கள். சீமான் அதை பற்றியெல்லாம் வாய் திறப்பதே இல்லை. மணலை பற்றி பேசுவதில்லை, மதுவை பற்றி பேசுவதில்லை, கனிம வளத்தை பற்றி பேசுவதில்லை, எந்த தி திமுக அண்ணா திமுகவை எதிர்த்து பேசுவதில்லை. ஆனால் தமிழ் தேசிய அரசியல் திராவிட அண்ணா திமுகவுக்கு மாற்று என்று கொக்கரித்து ஏறக்குறைய ஒரு நாற்பது லட்சம் வாக்குகளை பெறுகிறார். இந்த நாற்பது லட்சம் வாக்குகளும் அறியாமையால் விழுகிற வாக்குகள். திராவிட திமுக அண்ணா திமுகவுக்கு மாற்றாக விழுகிற வாக்குகள். இவர் நேரடியாகவே அண்ணா திமுக திமுகவோடு தொடர்புல இருக்கிறார். இப்போ இந்த அரசியலில் நீங்கள் அரசியலே அரிச்சுவடியே தெரியாத சினிமா நடிகன் விஜய் களத்தில் இறங்க இறங்க இறக்கி வைக்கப்பட்டான். இந்த இவருடைய கட்சியை பதிவு செய்வதற்கு புஸ்ஸி ஆனந்தோடு ஆர்எஸ்எஸ் ஆட்களும் டெல்லி தேர்தல் கமிஷன் அலுவலகத்துக்கு செல்லுகிற அப்போ அந்த காட்சிகளெல்லாம் பார்க்கலாம். அப்போது விஜயை ஏற்று இயக்குகிறவர்கள் ஆர்எஸ்எஸ் பிஜேபி. சீமானுக்கு இந்த நாம் தமிழர் தலைப்பை வாங்கி கொடுத்தவர்கள் சிவ சிவந்தி ஆதித்தனார் ஆதித்தனார் குடும்பத்தில் குருமூர்த்தியும் சோபு, இவர்களும் ஆர்எஸ்எஸ். விஜய்க்கு தேர்தல் கமிஷனில் சின்னம் வாங்குவது, கட்சியை பதிவு பண்ணுவதற்கு ஆர்எஸ்எஸ். அப்போது தமிழ்நாட்டினுடைய அனைத்து அரசியலும் ஆர்எஸ்எஸ் அரசியல். ரஜினிக்கு பின்னணியில் ஆர்எஸ்எஸ். ரஜினியுடைய மனைவி ஒரு பார்ப்பன பெண், பார்ப்பன பின்புலம் உடையவர். மோடி எங்கே சென்றாலும் முதல் வரிசையில் உட்கார்ந்துருப்பார். ரஜினியை இழுத்துட்டு போயிடுவார் அந்த அம்மா rajini, இப்போ லதா rajini ரஜினிகாந்த் ஒய்ஜி என்ற பார்ப்பன குடும்பத்தை சார்ந்தவர். இதுதான் வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, பல ஆயிரம் கோடி லஞ்ச பணம், கருப்பு வெள்ளை இப்படி பதுக்குகிற அரசியல்வாதிகளுக்கு மத்தியில் ரஜினியும் ஒரு புது முறையை கண்டுபிடித்து விட்டார். பிஜேபியோடு இணக்கமாக இருந்தால்தான் வருமான வரித்துறையும் இடியும் என்ஃபோர்ஸ்மெண்ட்டு இரண்டு துறைகளும் தன் பக்கம் வராது என்பதற்காக ஆர்எஸ்எஸ் பிஜேபியோடு நல்ல தொடர்பை வைத்துக் கொண்டார், கள்ள தொடர்பு அல்ல. இப்போ விஜயுடைய அரசியலுக்கு பிறகு சீமானுடைய அரசியல் நீங்கள் பூஜ்ஜியமாக துவங்கிவிட்டது. சீமான் கட்சியிலிருந்த அத்தனை மாவட்ட செயலாளர்களும் நீங்கள் வெளியேறி விட்டார்கள். அறிவாளிகள் பூரா வேல்முருகன்ட்ட போகிறாங்க, அறிவில்லாதவன் பூரா விஜய் விஜய்கிட்ட போகிறான், சினிமா நடிகன் பூரா. தமிழ் தேசியம் தமிழ் தேசியத்தை பதினைந்து ஆண்டு காலமாக சீமான் புடம் போட்டு எடுக்கவில்லை. அவருக்கு தமிழ் தேசியத்தை சொல்லிக் கொடுக்கவில்லை. அவர்கள் தெரிஞ்சதெல்லாம் விஜயலட்சுமியும் வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் மீண்டு வருவது தான். இதுதான் தமிழ் தேசிய அரசியல் சீமானுக்கு. எப்படி இந்த திராவிட இயக்கங்கள் பெரியாரை ஆரம்பித்த பார்ப்பனருக்கு எதிராக பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதார் இயக்கமாக ஆரம்பிக்கப்பட்ட திராவிட கழகம் அண்ணாவினுடைய அண்ணாதுரையினுடைய கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சு, சினிமா கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சு, விபச்சார விடுதிக்கே போயிடுச்சு. இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், மறுமலர்ச்சி முன்ன எல்லா திராவிட கழகம் முடிஞ்சு போய் இப்போ தமிழ் தேசிய அரசியல் திராவிட இயக்கம் தோற்று போய் நிற்கிறது. பழனி சேது புள்ள மதிவதனி தூக்கி நிறுத்த வேண்டிய அளவுக்கு திராவிடம் பலவீனமாக போச்சு. அந்த சின்ன பொண்ணு மதிவதனி தான் சேது வீரமணியிட்டு வெளியேறி பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர். இப்படி வீரமணியோட திராவிட இயக்கங்களோடு முரண்பட்டு வெளியேறிய சேதுவுடைய மகள் தான் மதிவதனி தூக்கி நிறுத்த வேண்டிய அளவுக்கு நீங்கள் எந்திரிக்க முடியாமல் கிடக்குது திராவிடம், திராவிட இயக்கங்கள். இந்த திராவிட இயக்கங்களுக்கு மாற்றாக இன்னொரு சினிமா நடிகர் வந்து விட்டார், அவர் தான் விஜய். இந்த விஜய் வந்த பிறகு சீமானுடைய தமிழ் தேசிய அரசியல் நீங்கள் முற்றுமுழுதாக காலியாகி விட்டது. இதை சரி செய்வதற்காக ரஜினிகாந்தை சந்திக்கிறார் என்று ரஜினிகாந்திடம் ஒரு மாத காலம் மன்றாடி உங்களை பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் இப்படி இவர் விடுக்கிற அந்த வேண்டுகோளை rajini தெளிவாக தெரிந்து கொள்கிறார். விஜயினுடைய வருகையால் சீமானுடைய அரசியல் சூனியமாகிவிட்டது, அதை சரி கட்டுவதற்காக நம்மிடம் வருகிறார் என்று ரஜினிகாந்துக்கும் தெரியும். ரஜினிகாந்த் திமுக கேட்குறாரு, என்னை பார்க்கணும்னு சீமா தினம் ஃபோன் அடிக்கிறாருங்க, காலையில் மத்தியானம் சாயங்காலம் மூணு நேரம். ஆர்எஸ்எஸ் பத்திரிகையாளர்கள் மூலம் எனக்கு போன ப்ரெஷர் கொடுக்குறாரு. ஆர்எஸ்எஸ்க்காக வேலை செய்கிற சில யூடியூப் பத்திரிகையாளர் இருக்காங்க, மாத சம்பளம் ஆர்எஸ்எஸ் மாத சம்பளம் கொடுக்குது, பிஜேபி மாத சம்பளம் கொடுக்குது, இவர்களின் மூலம் என்னை தொந்தரவு செய்கிறார், நான் என்ன செய்யறதுன்னு திமுக கேட்குறாரு. சந்திங்க, விஜயை ஒழிக்கணும், எனக்கு ஒரே நோக்கம்தான், விஜய் வந்துவிடக்கூடாது, நீங்கள் சீமானை பாருங்க. திமுக தலைமை ரஜினிக்கு அனுமதி கொடுத்த பிறகு வர சொல்கிறாரு சீமானை. சீமா சொன்ன உடனே ஆதித்தனார் எப்படி வேட்டியெல்லாம் அவுந்து போய் கருணாநிதி மந்திரி சபையில் சேர்ந்தாரோ, காமராஜை ஒழிப்பதற்காக கருணாநிதி வைத்திருந்தவர் தான் ஆதித்தனார், சீபா ஆதித்தனார். இப்போ சீபா ஆதித்தனார் சாம்ராஜ்யம் சரிந்து கொண்டு இருக்கிறது. துபாயில் நடிகைகளோடு குத்தாட்டம் போட்டுட்டு இருக்காரு. அதனால் ஆதித்தனாருடைய சாம்ராஜ்யம் நீங்கள் படுபாதாளத்துக்கு வந்துட்டுருக்கு. இதே கதை தான் இப்போ சீமானுடைய தமிழ் தேசிய அரசியல். rajini தூக்கி நிறுத்தக்கூடிய அளவுக்கு தமிழ் தேசியம் வந்து விட்டது. லதா ரஜினிகாந்த் தூக்கி நிறுத்த அளவுக்கு தமிழ் தேசியம் வந்து விட்டது. தமிழ் தேசியத்தினுடைய எல்லை rajini வீட்டினுடைய கொள்ளை புறம். அப்போ ரஜினியை வைத்து ஒரு மாதம் பில்டப் கொடுக்கலாம் சீமான். அதன் பிறகு யாரை பார்ப்பது? ரஜினியோடு கதாநாயகியை நடித்த கதாநாயகிகளை பார்ப்பதா தமிழ் தேசியத்தை தூக்கி நிறுத்துவதற்கு, ஈழ அரசியலை தூக்கி நிறுத்துவதற்கு? தமிழ் தேசியம் என்பது இப்பொழுது பாதி விஜய் வீட்டில் கிடக்கு, கொட்டிவாக் நீலாங்கர வீட்டில் கிடக்கு.
மீதி எங்கே கிடக்கு? விஜயலட்சுமி வீட்டில் கிடக்கு. விஜயலட்சுமியினுடைய முதல் கணவரான seeman வீட்டில் கிடக்கு. இரண்டு பக்கம் தமிழ் தேசியம் கிடக்கு. இந்த தமிழ் தேசியை தூக்கி நிறுத்தக்கூடிய வேலையை ரஜினிகாந்த் எடுத்திருக்கிறார், சிற மேற்கொண்டு எடுத்திருக்கிறார். தன்னிடம் இருக்கக்கூடிய அந்த ஏழு ஏழரை சதவீதம் தா வாக்குகளை தக்க வைப்பதற்காக ரஜினியுடைய தயவு தமிழ் தேசியத்துக்கு தேவைப்படுகிறது. அக்மார் பிஜேபி ஆர்எஸ்எஸ் லதா ரஜினிகாந்த் ரஜினிகாந்த் மோடி எங்கே செல்கிறாரோ முதல் வரிசையில் முன் வரிசையில் பொண்டாட்டி பிள்ளையோடு உட்கார்ந்துருப்பார் ரஜினிகாந்த். இதுதான் அவருடைய அடையாளம். அங்கே போகலைன்னா ஆயிரம் கோடி ரூபா பயன் போட்டு பல ப வெள்ளை கணக்கு, க கருப்பு கணக்கு, கருப்பு பணம் வெள்ளை பணம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுவான் பிஜேபி இடியை வச்சு. அப்போது சீமானுடைய இமேஜ், சீமானுடைய மாவட்ட செயலாளர்கள் அத்தனை பேரும் போ போயிட்டே இருக்கான். அடுத்த தேர்தலில் சீமானுக்கு வேட்பாளர்களை நீங்கள் தகுதியான ஆட்களில் வேலை செய்கிறதுக்கு ஆள் இல்லை. சீமானுடைய நாம் தமிழர் என்று செவுரை பதிவு செய்து வைத்திருந்த பல மாவட்ட செயலாளர்கள் ஐநூறு பேரை கூட்டிகிட்டு கொத்து கொத்தாக கிளம்பிட்டான். மதுரை வெற்றிக்குமரன் நீங்கள் கொடைக்கானலில் ரியல் எஸ்டேட் பண்ணுற வியாபாரத்தில் கயல்விழி கோடிகளை கேட்கிறார் என்ற குற்றச்சாட்டோடு வெற்றிக்குமரன் கிளம்பிட்டார். பல மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் கிளம்பிட்டாங்க. யார் போனால் என்ன, சீமானுக்கு பாக்கியநாதன் இருக்கிறார் பணம் வாங்கி கொடுப்பதற்கு. யாரும் தேவையில்லை. பணம் வரும், பாட்டல் வரும். விஜயலட்சுமியில் இருக்கிறார்கள். எந்த காலத்திலையும் யாரோடும் அவர் கூட்டணி வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. கோடிகளை குவித்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ் தேசியம் இப்பொழுது rajini வீத்தினுடைய கொள்ளைப்புறத்துக்கு போய் தன்னுடைய இமேஜை தூக்கி நிறுத்துவதற்காக முயற்சி செய்கிறார். இது வீண் முயற்சி. தமிழ் தேசிய அரசியல் என்பது தமிழன் தமிழர்களை தலை நிமிர்த்துவதற்காக உருவாக்கப்பட்ட அரசியல் தான் தமிழ் தேசிய அரசியல். இங்கே இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் மலரும் இந்த அரசியலிருந்து நீங்கள் வேலுமணி மாத வருட வருடம் மாதம் மாதம் கொடுக்குகிற மணல் மாஃபியாக்கள் பணத்தில் கட்சி நடத்தக்கூடிய seeman யாரும் தேவையில்லை. ஜி ஸ்கொயரில் பாலா இருக்கார், மீதியை பாக்கியநாதர் இருக்கார், பார்த்துக்குவார். மீதியை சாட்டை இருக்கார், மீதி அவர் சேட்டை செய்வார். இதுதான் சீமானும் ரஜினிகாந்தும் சந்தித்ததனுடைய விளைவு. ரஜினிகாந்த் சீமானுடைய மேடையில் ஏறி தமிழ் தேசியத்துக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ண போகிறாரா? இல்லை. இல்லை தமிழ் தேசிய மாநாட்டில் rajini தலைமை தாங்க போகிறாரா? இல்லை. அப்புறம் என்ன சந்திப்பு? தமிழ் தேசிய சந்திப்பு ஒரே விஷயம், தன்னுடைய புகழ் அத்தனை சரிஞ்சிட்ருக்கு. ஒரு ஆள் எல்லாம் கிளம்பிட்டான். அறிவு இருக்கிறவன் அத்தனை பேர் வேல்முருகன்ட்ட போயிட்டு இருக்காங்க. வேல்முருகன் பலமாக மாறிட்டு இருக்கார். பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து விலகுகிற அத்தனை பேரும் வேல்முருகன்ட்ட வர்றாங்க. தமிழ் தேசிய மாவட்ட செயலாளர்களும் வேல்முருகன்ட்ட வர்றாங்க. வேல்முருகன் நீங்கள் வலிமையான ஒரு தலைவர், தமிழ் தேசிய தலைவராக உருவாகி கொண்டிருக்கிறார். seeman தன்னுடைய தமிழ் தேசியத்தை தூக்கி நிறுத்துவதற்காக rajini யை பார்ப்பதற்கு பல நாட்கள் தவம் கிடந்து இந்த தவத்தினுடைய வலிமை காரணமாக திமுக அவர் அவருக்கு ஒரு அனுமதி சிக்னலை கொடுத்த பிறகு சீமானை சந்திக்கிறார். திமுகவை எதிர்த்த சீமானுடைய நிலைமை, திமுக தயவிலே தமிழ் தேசியம் நிறுத்த நிறுத்தப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. திமுக சந்திக்க சொல்லாமல் rajini கண்டிப்பாக சீமானை சந்தித்திருக்க மாட்டார். பல நாட்கள் தாமதத்துக்கு என்ன காரணம்? seeman தொடர்ந்து தொலைபேசி செய்து கொண்டே இருக்கிறார், சந்திக்க அனுமதி கேட்கிறார். நான் என்ன செய்வது என்று திமுக தலைமைக்கு rajini ஒரு அனுமதியை கேட்ட பிறகு அவரை சந்தியுங்கள், நம்முடைய பொது எதிரி விஜய் தான், seeman நமக்கு ஒரு நட்பு சக்தி தான். இதுதான் பிஜேபியும் சொல்லுது, திமுகவும் சொல்லுகிறது. அண்ணா திமுக ஏற்கனவே சீமானோடு தொடர்பில் இருக்கிறது. இத்தனை அரசியலுக்கு மத்தியில் rajini seeman செய்தி பரபரப்பாக பேசப்படுகிறது. இந்த அரசியல் அரசியலுக்கு பின்னணியில் ஒரு செய்தியும் இல்லை. சீமான rajini சந்திப்பு என்பது இரண்டு நாள் பத்திரிகை செய்தி, இரண்டு நாள் தொலைக்காட்சி செய்தி, இரண்டு நாள் சமூக வலைதள செய்தி. அதை தாண்டி அதுக்குள்ளே எந்த அரசியலும் இருக்க போவதில்லை. இன்னும் இருக்கு. இப்போ தமிழ் தேசியத்துக்கும் rajini க்கு என்ன சம்பந்தம்? சீமானுக்கே சம்பந்தம் இல்லை, விஜயலட்சுமிக்கு தான் சம்பந்தம். அப்போ rajini தமிழ் தேசியத்திற்கு தூக்கி நிறுத்தக்கூடிய வேலையை அவர் இப்படி ஒரு பிஜேபி பின்னணியில் உள்ளவர் செய்வார். ஆக தமிழர்கள் விழிப்போடு இருக்க வேண்டிய நேரம் இது. தமிழர்கள் விஜய் பக்கம், அர்ஜுன் ரெட்டி பக்கம், மிதுன் பக்கம், இப்படி பல அரசியல் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதிமுகவில் ஆலோசகராக இருந்த சுனில் இப்பொழுது ராகுல் காந்திக்கு ஆலோசகராக இருக்கிறார். சுனிலும் எடப்பாடி பையன் மிதுனும் நெருங்கிய நண்பர்கள். இதன் மூலம் காங்கிரஸை அதிமுக கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சி நடக்குது. இப்படி தமிழர்களை எப்படி ஏமாற்றுவது என்பது என்ற அரசியல் தான் நீண்ட நெடுங்காலமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இலங்கை தான் எடுத்துக்காட்டு தமிழனுக்கு. தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் அத்தனை பேரும் பிஜே, இங்கே பிஜேபி, அங்கே ஜேவிபி, ஜேவிபியினுடைய ஆதரவில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார்கள். தமிழரசு கட்சி படுதோல்வி அடைந்திருக்கிறது. இதே நிலைமை இங்கு வருவதற்கு ஒரு கால் நூற்றாண்டு காலம் தமிழர் அடையாளம் அழிக்கப்பட்டு, தமிழர் எப்படி யூபி எம்பி இருப்பதைப் போல தமிழர் அந்த தேசிய இனத்தினுடைய எதிரிகள் தான் தமிழர்களுக்கு தஞ்சமடையக்கூடிய ஒரு அவல நிலை இலங்கையில் ஏற்பட்டதைப் போல தன்னை கொள்ளுகிற சிங்கள கட்சியோடு சேர்ந்து தான் நாடாளுமன்ற உறுப்பினராக வேண்டிய தேவை வந்ததைப் போல தமிழ்நாட்டிலும் பிஜேபியில் காங்கிரஸில் மீண்டும் தமிழர்கள் தஞ்சமடைந்து நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகக்கூடிய வாய்ப்பு, அந்த அபாய கட்டத்தை தமிழகம் நெருங்கி கொண்டிருக்கிறது. தமிழர்கள் விழிப்போடு இருப்போம். நன்றி, வணக்கம்.